இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நம்ம sivakarthikeyan நடிப்பில் வெளிவந்திருக்கிற madharasi படத்தோட விமர்சனம் தான். இப்போ இந்த படத்தோட கதையை சொல்லணும், ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, சென்னையை சூழ்ந்துள்ள அபாயம், அந்த அபாயத்துக்கு காரணமானவர்கள், அந்த சூழ்ந்துள்ள நபர்கள் யார், அவங்க சென்னைக்கு என்ன மாதிரியான ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்த போகிறார்கள். ஸோ இதை ஒரு சாமானியன், ஒரு தமிழன், ஒரு madharasi, அதாவது சென்னையை சூழ்ந்த அந்த நபர்களின் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒருத்தன் மதராசினா அவன் யாராக இருப்பான், அவன் என்ன பண்ணுகிறான், இவங்களோட பிளானை எப்படி முறியடிக்கிறானா இல்லையா, இந்த பிளானுக்கெல்லாம் ஹெட்டு யார், அவருக்கும் இவருக்குமான அந்த ஒரு கேட் அண்ட் மவுஸ் பிளே என்ன அப்படிங்கிறத தன்னுடைய வழக்கமான அதிரடியான முத்திரையான திரைக்கதையின் மூலம் நம்ம எல்லாரையும் சீட்டு எஜ்ஜுக்கு உட்கார வைத்துள்ளார் நம்ம ஏஆர் முருகதாஸ். இதுதான் அந்த படத்தோட ஒன்லைன். இதில் வந்து டீட்டெயிலாக எதையும் சொல்ல முடியாது, சொன்னால் டேர்ன் அண்ட் ட்விஸ்ட் எல்லாமே நீங்கள் படம் பார்க்கும்போது கெஸ் பண்ணிடுவீங்க. ஸோ படம் பார்த்தவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரியும். இப்போது இந்த படத்தோட முதல் பில்லர் என்ன அப்படின்னா, நிச்சயமாக சொல்லலாம் முருகதாஸுக்கே உரிய ட்ரேடு மார்க் திரைக்கதை. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முருகதாஸ் தன்னுடைய பழைய பாணி திரைக்கதையே கையாண்டுள்ளார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நடுவில் இந்த பிரேக்கிங் பேட் அப்புறம் இது இதுன்னு பார்த்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த லோகேஷ் நெல்சன் வகையரெல்லாம் தொடர்ந்து வயலன்ஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி திரைக்கதையை நிற்பிட்டே இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் தேவையில்லை. ஒரு திரைக்கதை வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி வயலன்ஸுக்கு பதிலாக ஒரு நார்மல் ரியல் லைஃப்பில் என்ன சண்டை போடுவோம், ஒரு சினிமா சண்டை எப்படி இருக்கும், அந்த மாதிரியான விஷயங்களை வச்சுட்டு அழகாக முடிச்சு மேலே முடிச்சு போட்டு அதை ப்ரில்லியண்ட்டாக அவுப்பார் நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள். ஸோ அதே பாணி திரைக்கதை ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல திரைக்கதை, நல்ல ஆக்ஷன் திரைக்கதை பார்த்த அந்த ஒரு திருப்தி இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ முருகதாஸ் அவர்கள் சர்க்காரில் சறுக்கி தர்பாரில் வீழ்ந்தார். பட் இந்த மதராசியில் கம்பீரமாக எழுந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம ஆணித்தரமாக சொல்லலாம். அடுத்ததாக இந்த படத்தில் வந்து நிச்சயமாக நம்ம எஸ்கேவை பாராட்டியே ஆகணும். ஏன்னா sk வந்து இந்த படம் நமக்கு ஒரு ஒரு பியூர் ஆக்ஷன் படமாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து நடிச்சிருக்கார் அப்படிங்கிறது ஃப்ரேம் பை ஃப்ரேம் தெரியுது. ஏன்னா படத்தை தாங்கிறது என்னதான் முருகதாஸோட திரைக்கதையாக இருந்தாலும் அதை ஹோல்ட் பண்ணுறதும் அதை கொண்டு போகிறதும் நம்ம சிவகார்த்திகேயனோட நடிப்பு தான். ஸோ sivakarthikeyan ஆக்ஷன் சீக்வன்ஸில் இன்னும் சொல்ல போனால் இதற்கு முந்தைய படங்கள் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் maaveeranலாம் தெருக்கி விட்டுருப்பார் இல்லையா, அமரன்லாம், அதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஆக்ஷன் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. அடித்து சொல்லலாம், சிவகார்த்திகேயனுக்கு இந்த படம் ஒரு முழுமையான முதல் ஆக்ஷன் வெற்றி படம் அப்படின்னு. அமரன் இருந்தாலும் கூட அமரன் ஒரு பயோபிக்கு, பட் இதில் வந்து ஒரு எஸ்கேவா ஜெயிச்சிருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம உண்மையாக சொல்லி ஆகணும். அடுத்ததாக இந்த படத்தோட ஹீரோயின் மாலதியா வந்து நம்ம rukmini vasanth நடிச்சிருக்காங்க.
இதை பார்க்கும்போது எல்லாரும் ஒரு ஃபீல் பண்ணியிருப்பாங்க, கஜினியில் எப்படி சூர்யா அசின் பேர் இருந்துச்சோ கிட்டத்தட்ட இந்த பேரை பார்க்கும்போதும், ஏன் சில குறிப்பிட்ட சீன்ஸை பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னா கஜினி அசின் ஞாபகம் வரத்தான் செய்கிறாங்க. ஸோ அதே ஹெல்பிங் டெண்டன்சி, அவங்க எப்படி sivakarthikeyan மேலே அந்த குணத்தை ஏற்றுறாங்க, அதை வச்சு எப்படி ஸ்க்ரீன் பிளே ஆரம்பிக்குது அப்படிங்கிற ஒரு ரூட்டு போகணும்னு வச்சுங்களேன். ஆனால் அது வரையும் கலகலப்புக்கு பஞ்சமே இல்லாத கேரக்டர் தான் நம்ம மாலதி கேரக்டர், அதாவது நம்ம rukmini vasanth கேரக்டர். பின்னி பேரத்துக்காக ஹியூமர் அவங்களுக்கு சாதாரணமாக வருது. ஆனாலும் கூட கஜினி அளவுக்கா அப்படின்னு கேட்டால் கஜினி அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஆனாலும் கூட ரசிக்கலாம், ரொம்ப ரொம்ப திரும்ப திரும்ப அந்த லவ் ட்ராக் நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு முருகதாஸ் அசத்தி இருக்காரு. குறிப்பாக ருக்மணி வசந்தும் அசத்தி இருக்காங்க. இந்த படத்துக்கு இன்னொரு ப்ளஸ்னா அவங்க தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபி ரொம்ப ரொம்ப ட்ரெய்லர் பார்க்கும்போது என்னன்னா கச்சா முச்சான் இருக்குது. ஆனால் எதுவுமே படம் பார்க்கும்போது தெரில அவ்வளவா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து நம்மளை வந்து ஒரு ஆக்ஷன், ஒரு ஹாலிவுட் படம் விருந்து இருக்கும் பார்த்தீங்களா, நைட் எஃபெக்ட் சீன்ஸ் எல்லாம் அதெல்லாத்தையும் கரெக்டாக உறுத்தாமல் நேர்த்தியாக படம் பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி மியூசிக் நம்ம anirudh அவர்கள் ட்ரெய்லரில் பார்க்கும்போது சரி, அதற்கு முந்தைய அந்த ஆல்பமும் சரி, எதுவுமே பெருசாக நம்ம கிளிக் ஆகலை. ஆனால் இங்கே விஷுவலாக பார்க்கும்போது இரண்டு சாங்ஸ் உண்மையாலுமே தியேட்டரில் தரமாக இருக்குது. மீதி சாங்ஸும் பார்த்தீங்கன்னா ஓகேவாக இருக்குது, ரொம்ப மோசம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி anirudh அழகாக பின்னணி இசை இறைச்சிருக்கார். ஏன் இறைச்சிருக்காருன்னு சொன்னால் ஆங்காங்கே இல்லை, நிறைய இடத்துல இரைச்சல் இருக்கத்தான் செய்யுது. ஆங்காங்கே நல்லாவும் பண்ணியிருக்காரு. ஆனால் பல இடங்கள்ல இரைச்சல் இருக்குது. ஸோ இது ப்ளஸ்ஸா மைனஸானு அவங்கவுங்க டேஸ்ட்டு தான் புரியும். ஸோ இதை குறித்தும் நீங்கள் சொல்லுங்கள். ஓவராலாகவே மற்ற ஆர்டிஸ்ட்டு விக்ராந்து, நம்ம வில்லன் வித்யுத் ஜமால், அதுக்கப்புறம் வந்து இன்னும் பல சர்ப்ரைஸான கேரக்டர்ஸ் எல்லாமே அவங்கவுங்க பங்கை சிறப்பாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்த படம் எப்படிங்க இருக்குது? madharasi தேருமா தேராதா எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக அடித்து சொல்லலாம், முருகதாஸுக்கு இந்த படம் ஒரு கம்பேக் படம். அதே மாதிரி sivakarthikeyanுக்கு ஒரு முழுமையான ஆக்ஷன் வெற்றி படம், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் ஒரு துப்பாக்கி அளவுக்கோ ஒரு கஜினி அளவுக்கோ இருக்கான்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான், இல்லைன்னு தான் சொல்லணும். அதுக்காக ஒரு தர்பார் மாதிரியோ ஒரு சர்க்கார் மாதிரியோ ஸ்பைடர் மாதிரியோ மோசமானு கேட்டால் அதுவும் கிடையாதுங்க. தாராளமாக இந்த படத்தை பார்க்கலாம். உதாரணத்துக்கு கஜினி துப்பாக்கியெல்லாம் தொண்ணூறு சதவீதம் மார்க் அப்படின்னா, இந்த ஸ்பைடர் தர்பார்லாம் நாற்பது சதவீதம் முப்பது சதவீதம் மார்க்னா இந்த மதராசிக்கு தாராளமாக எழுபது சதவீதத்துக்கு மேலே மார்க் கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு தரமான படம் தான். எல்லாரும் சும்மா துப்பாக்கியோ கஜினியோ அதை வச்சு மைண்டில் போக வேணாம். ஆனால் அதற்கு நிகரான படமாக இல்லைன்னு கேட்டால் அதை விட கொஞ்சம் கம்மியான சீட்டேஜ் ஆக்ஷன் த்ரில்லர், அதில் துளியும் மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ படம் பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஏஆர் முருகதாஸ் படம் பார்த்து என்ஜாய் பண்ண ஒரு துணியோடு தான் நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் டீமுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறதே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.